ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து கடகம் ராசி மற்றும் கடகம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பிறக்கும் போதே இந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் கடன்காரனாகவே பிறக்கிறீங்க. இந்த பிரபஞ்ச கடனை நீங்கள் அடைத்தால்தான் உங்கள் வாழ்க்கையில் வந்து கடன் கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் நோய் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தலை தூக்காது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன் தனுசு ராசி அதிபதி சொல்லி குரு பகவான் உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு ஆறாம் அதிபதியாகவே வேலை செய்வார். அதே சமயத்தில் அவரே உங்களுக்கு பாக்கியாதிபதி, முழுமையான பாக்கியத்தை கொடுக்க வேண்டும். அப்போ நல்லா கணக்கு பண்ணி பாருங்க, நீங்கள் பிறந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தந்தை கடன் கடன் சார்ந்த விஷயத்தில் வந்து மிகப்பெரிய யோகத்தை அடைஞ்சிருப்பார். இந்த குழந்தை பிறந்துச்சப்பா நல்ல கடன், கேட்ட பக்கம்லாம் கடன் கிடச்சிது, தொழில் தொழில் சார்ந்த விஷயம் சிறப்பாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு காலகட்டத்தில் வளர்ந்து வரும் காலகட்டங்களில் நீங்களும் அதே தொழில் தொழில் சார்ந்த விஷயத்தை கையில் எடுக்கும் பொழுது கடன் கடன் சார்ந்த விஷயத்தை உருவாக்கி அது மூலமாக ஒரு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தி, ஏண்டா இந்த சொந்த தொழில் நம்ம செஞ்சோம், இதுக்கு ச சத்தம் இல்லாமல் வேலைக்கே போயிருக்கலாமே, இது போல் அமைப்பு நமக்கு இல்லாமல் இருந்திருக்குமேன்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ம இழந்ததுக்கப்புறம் தான் யோசிப்போம். கொஞ்சம் ஆழமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். குலதெய்வம் கோவிலுக்கு நீங்கள் எப்போ எப்போல்லாம் நீங்கள் போய் வழிபாடு செய்ய போகிறீங்களோ அந்த நேரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொந்த தொழிலில் வந்து செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு கடன் கடன் சார்ந்த விஷயங்கள், தொழிலில் வந்து லாபங்கள் அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமாக வந்தாலும் நீங்கள் கடன் கடன் சார்ந்த விஷயத்தை வந்து நீங்கள் வாங்கி மறுபடியும் சொந்த தொழிலில் போடுறதுக்கு உண்டான சூழல் கண்டிப்பாக இருக்கும். சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா தொழிலில் பெரிய நஷ்டம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கு உண்டான கிரகம் செவ்வாய் பகவான், அவரே ஐந்தாம் அதிபதி, குலதெய்வத்துக்கு உண்டான ஸ்தானாதிபதி. அதே செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசி லக்கணப்படி வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருவார். அப்போ அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதி அப்படிங்கிறது யோகம் தானப்பா. அஞ்சாம் இடங்கிறது அதிர்ஷ்டம், பத்தாம் இடங்கிறது தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் சரிதானே, அப்போ ஏன் நஷ்டம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானத்திற்கு இந்த ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது எட்டாம் இடமாக வரும், கடனை உருவாக்கி கொண்டே இருக்கும். சரி, இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பிறக்கும் போதே குல தெய்வத்திற்கு உங்களுடைய கர்ம கடனை சரியாக நீங்கள் செலுத்த வேண்டும். உங்களுடைய கர்மா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பிரபஞ்ச அமைப்புப்படி உங்களுடைய கர்மா என்ன அப்படின்னு நீங்கள் திருப்பி கே என்ன கேட்டிங்கன்னா நான் சொல்கிற பதில், என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை நான் சொல்கிற பதில் என்ன பதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரபஞ்ச கடனையும் குல தெய்வத்திற்கு கொடுக்கக்கூடிய கர்ம கடனையும் நீங்கள் சரியாக நீங்கள் செலுத்தும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து கடன் கடன் சார்ந்த விஷயங்கள், நோய் நோய் சார்ந்த விஷயங்கள், தொழில் நஷ்டங்கள், தொழில் போராட்டங்கள் இது எதுவுமே உங்களுக்கு இருக்காது. வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். குலதெய்வ கடன் குலதெய்வ கடன் அப்படிங்கிறது கர்ம கடன், சரிங்களா? இஷ்ட தெய்வ கடன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்க அப்படின்னா தானம் தர்மம் பண்ணக்குண்டான கடன். இந்த இரண்டு கடனை நீங்கள் அடைச்சி ஆக வேண்டும். அடைச்சாதான் இந்த வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். இல்லை அப்பா அப்படிலாம் செய்ய முடியாது அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கை அப்படியே கடந்து போகும், ஜெயிக்க முடியாத வாழ்க்கையில். அப்போ கடகம் ராசி கடக லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் என்ன ஒன்றும் செஞ்சு செய்யாமல் இருந்தால் கூட இந்த பிரபஞ்ச அமைப்புப்படி ஒரு அஷ்டம சனியோ ஒரு ஏழரை சனியோ ஆறு எட்டு ஆகாத தசா புத்திகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் உள்ளே வரும்பொழுது தன்னை போலவே கடன் உருவாகிறோம். எதுக்கு தான் கடன் வாங்குகிறோம், ஏன்டா கடன் வாங்குகிறோம்? குழந்தைகளுக்காக வாங்கியிருப்போம், படிப்புக்காக, அப்படி இல்லை அப்படின்னா சொந்த தொழிலுக்காக கடன் வாங்கியிருப்போம், இல்லை என்னாச்சுன்னா நோய்க்காக, படிப்புக்காக, இல்லைன்னா குழந்தைகளுடைய தே தேவைக்காக இப்படி வாங்கி கடனை உருவாக்கி வச்சு அப்பாவுக்காக கடன் வாங்கினேன் அப்படின்னு, இல்லை அப்பா கடனை நீங்கள் அடைச்சேன் அப்படிங்கிற மாதிரிலாம் உள்ளே வந்துடும். ஏன்னா ஆறாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி அப்பா கடனை விட்டுட்டு போயிருப்பார், ஒட்டுமொத்த கடனும் இருக்கும். அப்படியே உங்கள் தலையில் வந்து ஒரு பெரிய மூட்டையை கட்டி கையில் கொடுத்துருவாங்க, டேய் அப்பா கடனை அடைச்சிட்டு போடா அப்படின்ட்டு. இதெல்லாம் உங்களுடைய கர்ம கடன். அப்போ இந்த கடனை நீங்கள் அடைக்கும் போது தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஆனால் எப்படி செய்ய முடியும்? கொஞ்சம் ஆழமாக தெளிவாக சொல்கிறேன், முழு முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த குலதெய்வ ஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அவரே வந்து பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துக்கு அதிபதியாக வருகிறார். நீங்கள் குலதெய்வம் கோவிலில் போய் நீங்கள் செய்யக்கூடிய கர்ம கர்மா சம்பந்தப்பட்ட அந்த பணிவிடைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி முடிந்தால் வருஷம் ஒரு தடவை மறக்காம யார் ஒருவர் குலதெய்வம் கோவிலில் போய் வழிபாடு செஞ்சு சக்கரை பொங்கல் அப்படி இப்படின்னு என்னென்ன வழிபாடு செய்யணுமோ வழிபாடு செஞ்சு உங்கள் தலைமுடியை நீங்கள் காணிக்கை கொடுத்துட்டு வர்றீங்களோ அந்த காலகட்டங்கள் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் தொழிலில் வந்து மிகப்பெரிய லாபங்கள் இருந்திருக்கும், நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்காது. இதை வந்து இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து இந்த அஷ்டமச்சனில் நல்லா உணர்ந்திருப்பீங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகம் ஒன்று பார்க்குறேன். ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி கடகலக்கணம், சொந்த தொழில் செஞ்சு அஷ்டமச்சனிக்கு வேற உள்ள வந்துட்டுங்களா, சொந்த தொழிலில் செஞ்சு கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபா பக்கம் லாஸ். அவங்கள கேட்டவுடனே அப்படியே கண்ணீர் மல்க நிற்கிறாங்க, இப்படி தான் எனக்கு லாஸ் ஆகி போச்சு அப்படின்னு. அப்போ தான் உட்காந்து யோசிக்கிறேன், ஏன் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு மட்டும் இந்த கடன் சார்ந்த விஷயங்கள் தலைக்கு மேலே தூக்கி நிற்குது, இந்த கடன் அடைக்கிறதுக்கு அவங்க என்ன வழின்னு யோசிக்கும் போது எனக்கு கிடைச்ச விஷயங்கள், என் அன்னை எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் இதுதான். குலதெய்வம் கோவிலுக்கு உண்டான ஸ்தானாதிபதி பத்தாம் இடம் சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துக்கு அதிபதி ஆகிறார். அப்போ குலதெய்வ கடனை நீங்கள் அடைக்கும் போது அவங்க கர்மா கழியும். குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து ஏதோ ஒரு தெய்வம், ஆறு எட்டு பாதகம் மாரகம் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் குலதெய்வ கடனை அடைச்சே ஆக வேண்டும். அப்போ குலதெய்வ கடனை எப்படி அடைக்க முடியும்? அது கர்மஸ்தானமாக வருது. அப்போ கர்மமான நம்ம கர்மம் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு போனால் நம்ம என்ன பண்ணுவோம்? முடி காணிக்கை கொடுப்போம்ல. அப்போ குலதெய்வம் கோவிலில் போய் நீங்கள் முடி காணிக்கை கொடுக்க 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 உங்கள் வாழ்க்கையில தொழிலில் வந்து நீங்கள் கொடிகட்டி பறக்கலாம். நஷ்டம் அப்படிங்கிறது எந்த நிலையிலும் வராது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பத்தாம் இடமே வந்து பார்த்தீங்கன்னா மேசம் ராசியாக வரும். மேசம் அப்படிங்கிறது தலைப்பகுதியை குறிக்கிறதுக்கு உண்டான ராசி. அதே சமயத்தில் உங்களுடைய ராசி லக்கணத்துக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பாருங்க, சூரிய பகவான். சூரிய பகவான் அங்கே தான் உச்சமாகிறார். சரிங்களா? சூரியன்னா தலை, தலை சார்ந்த விஷயங்கள். அப்போ உங்களோட தலையில் உள்ள முடியை மொட்டை போட்டு குலதெய்வத்துக்கு வழிபாடு செய்ய செய்ய உங்கள் வாழ்க்கையில வந்து சொந்த தொழில நஷ்டங்கள் அப்படிங்கிறது ஒரு நாளும் ஒரு காலமும் வராது. தொழிலில் வந்து லாபங்கள் பல மடங்கு கொட்டும். ஏன் அப்படின்னு கேட்டினா, உங்கள் கர்மா குலதெய்வத்திற்கு முடி காணிக்கை கொடுப்பது, மொட்டை போடுவது மட்டுமே உங்கள் கர்மாவாக இருக்கிறது.
சரி, ஆண்களுக்கு மொட்டை போடலாம், பெண்களுக்கு பெண்களுக்கு ஒன்றும் வேண்டாங்க. போய் அந்த குலதெய்வம் கோயிலில் போய் வழிபாடு செய்யும் போதெல்லாம் முடி காணிக்கை கொடுத்துக்கிட்டே இருங்க, வேலை முடிஞ்சு போச்சு. உங்கள் முடி காணிக்கையை தான் அந்த இறைவன் உங்கள்கிட்ட கர்மாவாக கேட்குறானே தவிர உங்கள்கிட்ட இருந்து கொண்டு வந்து காசு பணத்தையும் பொன் பொருளாதாரத்தையும் அள்ளி கொண்டு எனக்கு கொட்டப்பா அப்படின்னு சொல்லி அந்த குலதெய்வம் உங்களுக்கு கேட்கவில்லை. இது அடியேன் உணர்ந்த விஷயம். சரி, பிரபஞ்ச அமைப்புப்படி பிரபஞ்ச அமைப்புப்படி கடன் உருவாகிறதுக்கு வந்து தனுசு ராசி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிற அன்பர்கள் கேட்டிங்கன்னா, ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தானம் தர்மத்தை குறிக்கிறதுக்கு உண்டான ஸ்தானம். அப்போ நல்லா கணக்கு பண்ணி பாருங்க. காலதேவ கணக்குப்படி தானம் தர்மத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஸ்தானம் உங்களுடைய ராசி லக்கணப்படி ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய கடன் ஸ்தானமாக, நோய் ஸ்தானமாக, பிரச்சனைக்குரிய ஸ்தானமாக உருவெடுத்து நிற்குது. அப்போ இது நீங்கள் வந்து பிறக்கும் போதே இந்த பிரபஞ்சத்தில் யார் என்ன கேட்டாலும் தானம் தர்மங்களை அள்ளி கொடுக்க வேண்டும். கோவிலுக்கு போகிறோம், இறைவனை வழிபாடு செய்கிறோம், செஞ்சுட்டு டாட்டா காமிச்சு வரக்கூடாது, சாமியை பார்த்துட்டு நான் போயிட்டு வரப்பான்னு வரக்கூடாது. இன்றைக்கி கோவிலில் போய் வழிபாடு செய்கிறதுக்கு முன்னாலே வந்து அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு, கோவிலில் வர்ற பக்தர்களுக்கு இனிப்பு போன்ற பொருட்கள் தானம் கொடுப்பது, கோவிலில் வந்து யாராவது பசின்னு கேட்டாங்கன்னா உடனே அவங்க சாப்பாடு வாங்கி கொடுப்பது, அவங்களுக்கு வந்து உங்கள் கடனை தீர்ப்பது தான் உங்களுக்கு வந்து பரிகாரம். அப்போ யார் ஒருவர் வந்து கோவிலுக்கு போகிற நேரங்கள்லாம் வந்து அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு, மக்களுக்கு, அங்கே வர சின்ன சின்ன குழந்தைகளுக்கு இனிப்பு, உணவு, காசு, பணம், பொன் பொருளாதாரம் உங்கள் கையில் இருக்கிறத நீங்கள் தானம் கொடுக்குறீங்களோ, தானம் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து உங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான அந்த கடன் வந்து உங்களுக்கு அடைக்கப்படும். பிரபஞ்ச கடனை நீங்கள் அடைக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கை அங்கே ஜெயிக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் தான் உங்களுக்கு பாக்கியாதிபதி, நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம். அந்த தெய்வ கடனை நீங்கள் அடைக்கும் பொழுது அந்த தெய்வத்திற்கு வந்து நீங்கள் முடிக்காணிக்க கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதை தாண்டி தானம் தர்மங்கள் நீங்கள் செய்ய செய்ய இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து கடனை சார்ந்த விஷயத்தை வந்து நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக வருஷம் ஒரு தடவை யாராவது ஒரு செக் பண்ணி பாருங்க. நான் சொல்கிறத வந்து உண்மையாக பொய்யான்னு பார்க்கறதுக்காக ஒரு வருஷம் குலதெய்வம் கோயில் போய் முடி முடி காணிக்கை கொடுத்து மொட்டை போட்டு வாங்க. அந்த வருஷம் முழுவதும் என்ன நடக்குன்னு பாருங்க. தொழிலில் கஷ்டங்கள் அப்படிங்கிறது இருக்காது, அதிர்ஷ்டங்கள் சிறப்பாக இருக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியங்கள், குழந்தைகள் வந்து சொல்ல சொல்லி கேட்காம ஏதாவது வேண்டாத வேலை பண்ணிருக்கு அப்படின்னாச்சுன்னா நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு மொட்டை போட்டு முடிக்காணிக்கை கொடுத்தாலே அந்த குலதெய்வ குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஞானங்கள் தெளிவாக அந்த இறைவன் வந்து வழங்கி வழங்கி விட்டுருவான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய ஆரோக்கியங்கள், குழந்தைகளுடைய செல்வாக்கு, சொல்வாக்கு, குழந்தைகள் தொழில் சார்ந்த விஷயம், இப்படி எல்லாமே உங்கள் வம்சமே வந்து விருத்தியாக ஆரம்பிச்சிடும். இது குலதெய்வத்துக்கு உண்டான கர்ம கடன். சரி, சில பேருக்கு வந்து குலதெய்வமே இன்னும் தெரியாமல் இருக்கும். அவங்களுக்கு அவங்க ஜாதகத்தை கொஞ்சம் ஆய்வு பண்ணி பார்த்து தெல்ல தெல்ல தெளிவாக எடுத்தோம்னா உங்கள் குலதெய்வம் எந்த ஊரில், எந்த ஏரியாவில் இருக்குது, எந்த மாவட்டத்தில் இருக்குது, அந்த திசை எந்த திசையாக இருக்குது அப்படிங்கிறது, எந்த திசை ஆண் தெய்வம் பெண் தெய்வமா, அது கல் கருங்கல் உருவத்தில் இருக்குதா அல்லது உரு உருவத்தோடு இருக்குதா, அலங்காரமாக இருக்கா, எப்படி இருக்குது, நீர்நிலை ஓரமாக இருக்கா, அந்த கோ அந்த கோவில் அமைப்பு என்ன அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறத என் அடியேன் அடியேனால் என் தாய் முத்தாரம்மன் அருளால் அடியேன் தெல்ல தெளிவாக எடுத்து கொடுக்க முடியும். சரிங்களா? சரி, இந்த விஷயத்தை நீங்கள் தெளிவாக நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது வாழ்க்கை ஜெயிச்சிடலாம். இதையும் தாண்டி குலதெய்வத்துக்கு நம்ம முடிக்காணிக்கை கொடுத்துட்றோம், கர்ம கடனை நம்ம பிறவி பிறவி கடன் அந்த கர்ம கடனை நம்ம கழிச்சிடுறோம், ஓகே. இஷ்ட தெய்வத்திற்கு தான தர்மங்கள் எல்லாமே சிறப்பாக செஞ்சிடறோம், ஓகே. இதை தாண்டி வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடகம் ராசி கடகம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்கள் குடும்பத்தில் குழந்தையாக இருக்கும்போது பிறந்து இறந்த குழந்தைகள் உங்கள் குடும்பத்தில் வந்து இறைவன் அம்சத்தில் இருக்கும். அவங்களை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அவங்களை நினைச்சு வழிபாடு செய்யும் போதும் வாழ்க்கை மாறும். இதெல்லாம் உங்கள் கடன். இந்த கடனை நீங்கள் தீர்த்தே ஆக வேண்டும். நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய தாத்தா வழியில் உள்ள குழந்தை என்று சொல்லக்கூடிய தாத்தா வழியில் உள்ள குழந்தை உங்களுடைய அத்தை உறவாக வரும். அது கன்னி தெய்வமாக உங்கள் வீட்டில் இருக்கும். அந்த தெய்வத்தையும் வழிபாடு செய்யலாம். அல்லது உங்களுடைய அப்பாவுடைய சாரி தாத்தாவுடைய குழந்தை அப்படின்னா அப்பாவோட சகோதரன் வந்துடும், அது அத்தை உறவாக வந்துடும். அல்லது அம்மா வழியில் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிறந்த உங்களுடைய சகோதர உறவு என்று சொல்லக்கூடிய உறவு பிறந்து இறந்திருக்கும். அவங்களை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா, தாயின் வயிற்றில் எப்போது ஒரு குழந்தை வந்து நாற்பது நாள் வயிற்றுல நாற்பது நாளைக்கு அப்புறம் வயிற்றுல உருவாகி பத்து மாதத்துக்குள்ளே அது கருவிலே கழிஞ்சி அழிஞ்சாலும் அது கடவுளாக இருக்கும். அல்லது பிறந்து இறந்து பிறந்த உடனே இறந்தாலும் கடவுளாக இருக்கும். இது போன்ற அமைப்புகளும் உங்கள் குடும்பத்தில் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இல்லைன்னா சொல்ல முடியாது, தெல்ல தெளிவாக இருக்கும். அந்த வழிபாடு முறையை நீங்கள் கையில் எடுத்து குலதெய்வத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த முடி காணிக்கையும் குலதெய்வத்துக்கு அபிஷேகம் ஆராதனை செய்வதும், இஷ்ட தெய்வம் கோயிலில் போய் நீங்கள் வந்து அந்த தெய்வத்துக்கு தான தர்மங்கள் கோயில் வழிபாடு செஞ்சுட்டு தான தர்மங்கள் செய்வதும், இதை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இந்த அடிஷ்னலாக இந்த இறந்த வழிபாடையும் நீங்கள் கையில் எடுக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் வந்து இந்த பிறவி கடன், உங்களுடைய கடன் அப்படியே அடியோடு கழிக்கப்படுகிறது. உங்கள் கடனை நீங்கள் கழிச்சிட்டிங்க அப்படின்னாலே அடுத்து கடன் கழி கடனை கழிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் சம்பாதிக்கிற மிச்சம் தானே. அதுக்கப்புறம் இந்த பிரபஞ்சம் கொடுக்கறது எல்லாமே உங்களுக்கு தொழில் தொழில் சார்ந்த லாபங்கள், கடன் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு வந்து நிவர்த்தி, அடுத்து பாக்கியங்கள் செயல்படும். இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் என்ன பாக்கியத்தை அடையணும் அப்படிங்கிற பிறந்திருக்கீங்களோ அனைத்து பாக்கியத்தையும் இந்த பிரபஞ்சமும் இந்த குலதெய்வமும் உங்கள் குடும்பத்தில் உள்ள உங்கள் வம்சத்தில் உள்ள குழந்தை அமைப்பில் உள்ள அந்த தெய்வமும் கன்னி தெய்வமும் உங்களுக்கு வந்து கூடவே இருந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த பணம், பொருளாதாரம், கௌரவம், அந்தஸ்து, பட்டம், பதவி, சரிங்களா? அடுத்து வந்து வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகங்கள், நல்ல வம்ச விருத்தி, அடுத்தடுத்து பிறக்கக்கூடிய குழந்தை யோகமான குழந்தைகள். உங்கள் குழந்தையே வந்து வாழ்க்கையில் வந்து திருப்தி இல்லாமல் இருந்தால், நிம்மதி இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கும் எல்லா பிரச்சனைக்கும் நிவர்த்தி இந்த பரிகாரம் செஞ்சாலே போதும். இதுதான் உங்கள் கர்மா. இந்த கர்மாவை நீங்கள் சரியாக உங்கள் ஜாதகத்தை ஆய்வு பண்ணி தெல்ல தெளிவாக யார் ஒருத்தர் வந்து சரியாக செஞ்சு முடிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில் வந்து தொழில் கடன் அப்படிங்கிறதும் இருக்காது. அதே சமயத்தில் நோய் நோய் சார்ந்த விஷயங்களும் இருக்காது. வாழ்க்கையில் வந்து வெற்றி வெற்றி வெற்றி. இதை தவிர நீங்கள் தோல்வி அப்படிங்கிறத அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்ட சனி, அந்த சனி, இந்த சனி, ஆறு எட்டு தசாபதி, பாதகம், மாரகம், ம்ஹும், எந்த விஷயத்துக்கும் நீங்கள் இந்த கர்மாவை கழிச்சிட்டிங்க அப்படின்னாலே எந்த விஷயமும் உங்களுக்கு தாக்காது.
யோகத்தை மட்டுமே கொடுக்கும். அடியேன் உணர்ந்த விஷயம், சமீபத்தில் ஒரு ஜாதகத்தை பார்த்து அவங்க அழுத அழுகையை பார்த்துட்டு நான் யோசிக்கும் போது எனக்கு என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் தான் இந்த பரிகார முறைகள். அப்போ தெய்வ கடனையும் நீங்கள் அடைங்க, குலதெய்வ குலதெய்வத்துக்கு உண்டான கர்ம கடனையும் தீருங்க. குடும்பத்தில் உள்ள இறந்த இறந்து போன குழந்தை வடிவில் உள்ளது, நான் சொல்றது குழந்தை வடிவில் உள்ளது. ஏன்னா செவ்வாய் தான் உங்களுக்கு அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதியாக வர்றார். செவ்வாய்னா என்ன? ரத்தம் சார்ந்த உறவுகள். இரத்த உறவுனா என்ன? தாத்தா வழியில தாத்தாவுக்கு பிறந்த குழந்தை உங்கள் ரத்த உறவு. அப்பாவோட தங்கச்சி அப்படிங்கிறது உங்கள் ரத்த உறவு. அண்ணன் அப்படிங்கிறது ரத்த அண்ணன், அப்பாவோட அண்ணன் அக்கா அப்படிங்கிறது ரத்த உறவு. சில பேர் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கே முதல் குழந்தை, இரண்டாவது குழந்தை, மூணாவது குழந்தை அப்படிங்கிறது கருவில் உருவாகி அபாசன் சம்பந்தப்பட்ட விஷயம் ஆகியிருக்கும். அது உங்களுடைய ரத்தம். இதை நீங்கள் கரெக்டாக கையில் பிடிச்சி இந்த உறவுகளை தேடி பிடிச்சி நீங்கள் என்ன உறவாக வருது, ஆனா பெண்ணா, அத்தையா, மாமனா, சித்தப்பனா, பெரியப்பனா அப்படிங்கிற உறவை தெரிஞ்சு கரெக்டாக கையில் பிடிச்சி இந்த மூணையும் யார் ஒருத்தர் க ஒரு சேர செஞ்சுட்டு வர்றாங்களோ இந்த பிரபஞ்சம் இவங்களுக்கு வாழ்நாளில் கடனையும் நோயையும் ஒரு நாளும் கொடுக்காது. எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் சரி, எத்தனை கோடிகள் கடன் இருந்தாலும் சரி, அப்படியே அடியோடு அழித்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.